அண்ணல் ambedkar காட்டிய பாதையில் பயணிக்கும் திராவிட மாடல் அரசில் தான் இருக்கும் வரை சாதி வெறியர்களுக்கு இடமில்லை என முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்கும் மற்றும் திட்டம் தொடர்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ambethkar திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அண்ணல் ambethkarஐ வணங்கி உரையை தொடங்குவதாக கூறிய முதலமைச்சர், தான் இருக்கும் வரை சாதி வெறியர்களுக்கு இடமில்லை என்றும் முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் என்று கூறுவதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் என்று கூறுவதே சரியாக இருக்கும் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார். அண்ணல் ambedkar காட்டிய பாதையில் பயணிக்கும் திராவிட மாடல் அரசில் தான் இருக்கும் வரை சாதி வெறியர்களுக்கு இடமில்லை என முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் தூய்மை பணியாளர்களை தொழில் முனைவோராக்கும் மற்றும் திட்டம் தொடர்பான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ambethkar திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் அண்ணல் ambethkarஐ வணங்கி உரையை தொடங்குவதாக கூறிய முதலமைச்சர், தான் இருக்கும் வரை சாதி வெறியர்களுக்கு இடமில்லை என்றும் முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். தூய்மை பணியாளர்கள் என்று கூறுவதை விட தூய உள்ளம் கொண்ட பணியாளர்கள் என்று கூறுவதே சரியாக இருக்கும் என்றும் அவர் புகழாரம் சூட்டினார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.